ராவணா பார்வையாளர்கள், தமிழ் உறவுகள் மற்றும் ராவணா நல உரிமைகளுக்கு வணக்கம். கோவை மாநாடு மே பதினெட்டு இன அழிப்பை ஒட்டி நடந்த அந்த மாநாடு குறித்து நேற்று மாலையே பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்திருந்தோம். சென்னை திரும்புவதற்கே நேற்று மாலை ஆகிவிட்டது. அதனால் வழக்கம் போல் இன்றைக்கி அலுவலகத்தில் வந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்குகிறோம். இதுக்குள்ளாக நடந்தது மாநாடு, மாநாடை ஒட்டி அதுக்குள்ளாக நடந்த விடயங்களை தான் நம்ம பேச போகிறோம். குறிப்பாக மேடை மீது seeman மீது கண் வைத்திருந்த உளவுத்துறை, இதுதான் அதில் நம்ம பேச போகிற விடயம். நாங்கள் ஒரு இரண்டு மணி வாக்கில் அந்த இடத்துக்கு போயிட்டோம். மக்கள் திரள் வந்து அணி அணியாக வர ஆரம்பிச்சிருந்தது. குருதி கொடையை பற்றி குறிப்பாக ஒரு முன்னோட்டத்தை சொல்லணும். குருதி கொடை வந்து இதுவரை நேற்று வரை வந்து மூன்று லட்சம் அலகுகள் ரத்த தானம் செய்தது நேற்று வந்து அறிவிப்பாக வெளியிட்டிருந்தாங்க. அங்கே எக்கச்சக்கமான பேர் வந்து அந்த இடத்துல ரத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மருத்துவ பாசறை குருதி கொடை சார்பாக அங்கே ஒரு அரிமா அவர்களும் இருந்தார்கள், அதனுடைய தலைவர் அவர்களும் இருந்தார்கள். நிறைய தொண்டர்களை தனியாக அவங்க ஒரு யூனிஃபார்மோடு இருந்தாங்க, சீரையோட சீருடையோடு இருந்துக்கிட்டு அதுக்கான ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துக்குள்ளாகத்தான் நாங்கள் வந்து ஒரு நேர்காணலை வந்து ஏற்பாடு செய்திருந்தோம். ஏன்னா இவர்களுடைய இப்படியான இந்த சாதனை எந்த கட்சியிலும் இல்லாத ஒரு சாதனையை இந்த மருத்துவ அது குருதி கொடை பாசறை, மருத்துவ பாசறையில் குருதி கொடை பாசறை மிக நேர்த்தியாக இதை வந்து செய்திருக்கிறது அப்படின்றத தெரியட்டுன்றதுக்காக தான் அந்த இடத்துல இருந்து வச்சு எடுத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம வழக்கறிஞர் ஸ்ரீதர் அவர்களும் மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களும் ஒரு நேர்காணல் அந்த இடத்த வச்சு எடுத்துக்கொண்டு இருக்கும்போதே ஒரு ரெண்டரை மணி கடந்திருக்கோம். நீங்கள் பேட்டி நடந்து கொண்டு இருக்கும்போதே பார்த்தா பேய் மழைன்னு சொல்லுவாங்கள்ல, அப்படி வந்து நாங்கள் பார்த்தோம். அந்த இடத்துல கிட்டத்தட்ட எல்லாரும் ஒளிவரி ஒளி ஒளி இந்த ஒளிப்பதிவு கருவிகளை மட்டும் பாதுகாப்பாக வச்சுட்டு அங்கேருந்து எல்லோருமே நனைந்தார்கள், எல்லோருமே நனைந்தார்கள். அதனால் மருத்துவ பாசறை அவங்க பணிகளை செய்துட்டு இருந்தாங்க. இன்னும் ஒத்துழ ஒருங்கிணைப்பு ஒத்துழைப்புக்காக ஒரு பந்தல் போட்டு அங்கே ஒரு பெரிய நிகழ்வு அவங்க ஒருங்கிணைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி களத்தில் இருக்கக்கூடிய எல்லா அணிகளும் முழுக்க முழுக்க நனைஞ்சி தொப்பரை நனைஞ்சி நின்றுட்டு இருந்தாங்க. இது நடக்குமா நடக்காதா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. ஆனால் அதை மீறி இது நடக்கும் அப்படின்றது நூறு சதவீதம். ஏன்னா இதை விட கொட்டு மழையெல்லாம் பார்த்தாச்சு. இந்த கூட்டம் நனைந்தபடியே தான் அவங்க கூட்டத்தில் அவர் தலைவர் seeman அவர்களும் பேசியிருக்கிறார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தொண்டர்களும் நனைஞ்சிக்கிட்டே நின்று கேட்டதெல்லாம் வரலாற்றில் நடந்திருக்கு, ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் ஒரு நம்பிக்கை வந்து என்னென்னா இது கலைஞ்சிருமோ அப்படின்ற ஒரு நம்பிக்கை, அவநம்பிக்கை யாருக்குமே இல்லைங்க. இதை விட ஒன்று கூடுதலாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அப்புறம் நேரம் ஆக ஆக ஒரு நாலு ஐந்து மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா காவல்துறை அவ்வளவாக அந்த இடத்துல இல்லை.
அந்த அன்னைக்கு காலையில் தான் வந்து விடிய விடிய நினைக்கிறேன், காலையில் தான் வந்து தேசிய தலைவர் பதாகை, அதற்கு அடுத்தது seeman அவர்களுடைய பதாகை, அப்புறம் தேசிய தலைவர் பதாகை அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வரிசையாக வைத்து கொண்டு இருந்த இதுக்கெல்லாம் அனுமதி முதல் நாள் மாலை வரைக்குமே வைக்க அனுமதி இல்லை, கொடி வைக்க அனுமதி இல்லை, இப்படி பல வகையில் நெருக்கடி இல்லை இல்லை இல்லை. அதான் காவல்துறை அந்த மாதிரி தான். இதுக்கு மத்தியில் தான் அவங்க செய்திருந்தாங்க. கோவை நுழைவு பகுதி பிரதான சாலைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டருக்கு குறையாத மிக நீண்ட வரிசை, எல்லா இரு பக்கமும் கொடி வந்து அவ்வளோ நேர்த்தியாக வச்சுருந்தாங்க. உள்ளே நுழைஞ்ச உடனே பதாகைகள் எல்லாம் அங்கங்கே இருந்தது, பார்க்க ஒரு வியப்பாக இருந்தது. காவல்துறை இந்த அந்த நுழைவு அந்த அந்த கொடிசியா மைதானத்துக்கு பக்கத்துலேயே ஒரு ஒரு ப வாகனங்கள்லாம் போகிறதுக்கு ஒன்று இருக்குது. இரண்டு காவலர்கள் மட்டும் அந்த இடத்துல இருந்துக்கிட்டு இருந்தாங்க அந்த நேரத்துக்கு. மீதி எல்லாமே இந்த இந்த naam tamilar கட்சியின் அணி அதனுடைய பிரிவு மட்டுமே வந்து ஒருங்கிணைப்பு எல்லாம் பண்ணிட்டு இருந்தது. ஒரு ஐந்து மணி வாக்கில் வந்துட்டு காவல்துறை, கோவை மாநகராட்சியுடைய காவல்துறை புகைப்பட பிரிவு வந்து சுத்த ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்தது வழக்கம் போல் இருக்கக்கூடிய சிபி எஸ்பிசிஐடி, சிபிசிஐடி, அந்த கோவை மாநகரத்துக்குன்னு இருக்கக்கூடிய இன்டெலிஜென்ட் இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட். எப்படி இதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க ஏகலைவன் அப்படின்னா, இல்லை எங்களுக்கு வழக்கம் அதற்குள்ளக இருந்ததாக அவங்களுடைய அந்த நடவடிக்கையும் அவங்களுடைய செயல்பாடுகளும் அவங்க கண்காட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிற அந்த செய்கையும் மற்றபடி அவங்கக்கிட்ட நேரடியாகவே இரண்டு பேரை நான் சந்தித்து பேசினேன். குறிப்பாக அந்த மேடைக்கு பக்கத்தில் வந்து குழும்பி இருந்துக்கிட்டு இருந்தாங்க, ஒரு பெரிய டீம் இருந்துகிட்டு இருந்தாங்க. போலீஸ்லேயே வந்து குறிப்பெடுக்கிற ஒரு டீம் இருப்பாங்க, அவங்க வந்து நோட்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருமே பேச்சுவாக்கில் அவர்கள்ட்ட பேசும்போது எங்களுக்கு தொந்தரவு இல்லாத ஒரு மாநாடு, ஒரு கட்சி கூட்டம் என்றால் அது இதுவாகத்தான் இருக்கும். பொதுவாக இவங்க எல்லாமே சிவிலில் தான் இருப்பாங்க, அதனால் மற்றவங்களோட நெருக்கமாகிட்டு அப்படியே பழகி ஒன்னோட ஒன்னோட தான் வந்து கலந்து இருப்பாங்க உள்ளார. அதுலேயும் நிறைய நெருக்கடிகள்லாம் சந்திப்பாங்க. அது மாதிரி நெருக்கடி இல்லாத ஒரு இடம் எங்களுக்கு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சிரித்த வாக்கிலே சொன்னாங்க. க்ரௌடை பற்றி கேட்கும்போது ஒருத்தர்கிட்ட கேட்குறேன், ஒரு அவர் கிட்டத்தட்ட ஒரு இன்ஸ்பெக்டர் கேடர்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட கேட்கும்போது, இல்லை இந்த இடத்துல இப்படி ஒரு கூட்டம்ன்றது வந்து அதிகமான ஒரு கிட்டத்தட்ட இந்த மைதானம் நிறைஞ்சிடுச்சு. அது ஒரு எங்களுக்கு தெரிந்த ஒரு முப்பது முப்பத்தைந்து நாற்காலிகள். நாங்கள் முதல் நாள் மாலை வந்து மதிப்புக்குரிய seeman அவர்கள் வந்திருந்த போது நாங்கள் இருந்தோம். அப்புறம் அவர் பேசிக்கிட்டே இருப்பார், அவர் தனி வீடியோ இருக்கும். அப்போ எவ்வளோ என்னன்னு விசாரித்தார். இடது பக்கம் மட்டும் ஒரு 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 கட்டிடம் ஒரு ஒரு கட்டம் தனியாக இருந்தது, அது வந்து நிரப்பணும். அப்போ தான் வந்து வாகனம் இறங்கிட்டு இருந்தது. முப்பத்தஞ்சு ஆயிரம் நாற்காலிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு அந்த இடத்துல மீதி இருக்கிற இடத்துல குறைந்தது வந்து ஒரு நாற்பது ஒரு ஒரு பத்தாயிரம் பேர்கிட்ட இருக்கும். ரெண்டு பக்கமும் மீதி இருக்கிற ரெண்டு பக்கமும் மேடைக்கு ஒட்டி இதெல்லாம் சேர்ந்தாக்கா ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபதாயிரம் பேர் அப்படின்றத கணக்கு. ஆனால் ஒரு லட்சம் பேர் அப்படின்றாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து வாகனத்தில் இருந்துக்கிட்டே இடம் இல்லைங்க. வாகனத்தில் இந்த அந்த கொடிசியா மைதானத்தை ஒட்டி அந்த போகிற ரோடு இருக்குல்ல, வரிசையாக எக்கச்சக்கமான வாகனங்கள். அந்த வாகனத்தில் உட்காந்தபடியே கேட்டிருந்தாங்க. அந்த சாலையில் தடுப்பு இருக்குல்ல, நடுவில் தடுப்பு இருக்குல்ல, இரண்டு பக்கத்துக்கும் மத்தியில், அதுக்கு மேலெல்லாம் உட்காந்துக்கிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த அந்த கொடிசியா மைதானத்தை தாண்டி அந்த பக்கம். அப்போ அங்கே இருந்தக்கூடிய அந்த அதிகாரிகள், நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறவங்க, குறிப்பு எடுத்துகிட்டு இருக்கிற அந்த அதிகாரிகள், அதில் வந்து எஸ்பிசிஐடின்னு நினைக்கிற ஒருத்தர், அந்த அந்த அதை சேர்ந்த ஒரு சகோதரர், அவர் நோ அவருடைய நோக்கம் என்னவாக இருந்தது, எதிர்பார்த்தது என்னன்னா குறைவாக இருக்குது இந்த மழை நாள் அப்படின்றதால. அப்புறம் போட்டிக்காக நிறைய தொடங்குறாங்க. கோவையிலே இன்னொரு டீம் வந்து ஒரு போட்டி நிகழ்ச்சியை நடத்துது, திமுகவினுடைய ஒட்டுண்ணி ஒரு அமைப்பு. அப்புறம் தாண்டி இன்னொரு இடத்துலையும் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த முறை வந்து குறைவாக இருக்கும். குறிப்பாக seeman மீது நிறைய டேமேஜ் அதிகமாக இருந்தது இந்த சமீப காலமாக வந்து பார்த்திங்கன்னா. இதெல்லாம் வச்சு ஒரு சோர்வடைய வைத்திருக்கும், ஒரு நிறைய உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சு உடஞ்சிருச்சுன்னு நிறைய பேர் வெளியில் போகிறதெல்லாம் தொடர்ச்சியாக செய்தி ஆகிக்கிட்டே இருந்த இந்த விடயங்களை வச்சு இதெல்லாம் ஒரு பின்னடைவாக இருக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது அரசு தரப்புக்கு அப்படின்னு. அது கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து மணி வாக்கிலேயே கிட்டத்தட்ட சரிய தொடங்கிடுச்சு அப்படின்றத அவங்க தரப்பில் வந்து சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த மேடை மீது கண் வைத்த உளவுத்துறைன்னு எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த மேடையினுடைய அந்த ஒருங்கிணைப்பு, அந்த கட்டமைப்பு, அந்த ஒருங்கிணைப்பு இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறப்ப இதற்கு ஏற்ற அந்த கூட்டம் உள்ளே இருக்குமா அப்படின்றது வந்து சேருமான்றது அவங்களுக்கு ஒரு பெரிய தயக்கம் இருந்தது. அது ஆறு மணிக்கெல்லாம் கிட்டத்தட்ட அதுவும் உடஞ்சிருச்சு மொத்தமும். அவங்க அடுத்தது வந்து வெளியில் பரப்பப்பட்ட செய்தி என்ன, ஏதோ ஒரு முக்கியமான அறிவிப்பு இவர் வெளியிடுவார் அப்படின்றது தான் அவங்க எதிர்பார்த்திருந்தது. அது அநேகமாக கூட்டணி ஒரு சமரசத்தோட ஒரு நிபந்தனையோட ஒரு கூட்டணிக்கு அறிவிப்பு இருக்கும் என்று ஒரு பெரிய செய்தி கட்டமைக்கப்பட்டதா, இல்லை செய்தி அப்படி பரவி இருந்ததா, அதெல்லாம் என்ன ஆகும் ஏதாகுன்றதுக்காகத்தான் அந்த டீம்லாம் வந்து அவங்க காத்துக்கிட்டு இருந்தது. நோக்கம் அதை தான் சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது மு பிரதான நோக்கம் வந்து அந்த அளவுக்கு கூட்டம் வருகிறதா, சரியான தகவலை சொல்ல வேண்டும்னு. அவங்க அநேகமாக ஒரு அஞ்சாயிரம் பத்தாயிரம் கூட சொல்லியிருக்கலாம். ஆனால் கோவை மாநகர மக்களுக்கும் அந்த இடத்தை சுற்றியில் இருக்கிறவர்களுக்கும் இந்த மைதானம் எவ்வளவு இடம் பிடிக்கும், எவ்வளோ பேர் இருப்பாங்க அப்படின்றது அவங்களுக்கே கை வந்து அதை சாதாரணமாக தெரிஞ்சிருக்கும். எல்லோரும் ஒப்புக்கொண்டார்கள், காவல்துறையினரும் ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் ரிப்போர்ட் என்னவா மேலே கொடுத்துருப்பாங்க அப்படின்னு கிட்டத்தட்ட அது திமுகவுக்கு ஒரு அதிர்ச்சி தகவலாகத்தான் சென்று சேர்ந்திருக்கிறது மாநாடு. ஏன்னா இந்த ஒரு குறிப்பாக இந்த ஓராண்டு, அதுக்கும் இல்லாமல் ஒரு எட்டு மாதங்களுக்கு பின்னோக்கி அங்கிருந்து தொடங்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நடிகையை கொண்டு வந்து தொடர்ச்சியாக ஒரு அவதூறு, அதுக்கு அடுத்தது தொடர்ச்சியாக இங்கேருந்து வெளியே போனவர்களை வச்சு ஒரு அவதூறான பேட்டி, தொடர்ச்சியாக நிறைய பேட்டி தொடர்ச்சியாக அடுத்து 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 அதை தாண்டி திமுக தரப்பில், அது இல்லாமல் அந்த ஒட்டு துணை, நம்ம ஐயா பே மணியரசு சொல்கிற மாதிரி இந்த ஒட்டு துணை வகையறான்னு சொல்லுவாங்கள்ல, அந்த டீமில் நிறைய மீட்டிங் போட்டு தொடர்ச்சியாக ஒரு அவதூறை பேசிக்கிட்டு இருந்தது. இதெல்லாம் சேர்ந்து ஒரு சரிவை ஏற்படுத்தணும் அப்படின்றது தான் அவங்களுடைய நோக்கம். அதனுடைய ரிசல்ட் வந்து எப்படியும் மே பதினெட்டில் தெரிஞ்சிரும்.
அப்படின்றதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தாங்க. அது இல்லை என்று அங்கே அந்த இடத்துல முடிஞ்சுது. யாருமே எதிர்பார்க்கல இந்த கூட்டம் வரும் என்று. அதுவும் இந்த மழை நேரத்தில், மழை காலத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மணிக்கு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புற்றீசல்லேருந்து வருதுல்ல, அந்த அளவுக்கு மொய்க்க ஆரம்பிச்சிச்சு வாகனங்கள் எக்கச்சக்கமாக. வெளியூர்ல இருந்துட்டு அவ்வளவு வாகனங்களும் கட்சி கட்டமைப்புலேருந்து ஒத்த பைசா யாருக்கும் கொடுக்கல. திமுக அதிமுகவை போல ஒரு ஒரு தொகுதிக்கு இவ்வளவு தொகை, நீங்கள் இவ்வளவு வாகனம், இவ்வளோ நபர்களோட வரணும் அப்படின்னு ஒரு இதெல்லாம் கிடையாது. எல்லோரும் அவர்களாகவே காசை திரட்டி அவர்களாகவே வாகனத்தை ஏற்படுத்தி அவர்களாகவே சொந்த செலவில் இன்னும் அந்த கோவை சுற்று வட்டார பகுதியிலிருந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் வந்து முழுக்க முழுக்க இரண்டு சக்கர வாகனத்திலே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு மகிழுந்துகளில் வர முடிஞ்சவங்க நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கணக்கு வந்து இவங்க சொல்கிற கணக்கோட கூடுதலாக வேற இருந்தது. இது எல்லாமே நேற்று அரசு தரப்புக்கு திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வைத்தியத்தை ஏற்படுத்திருக்கு. எவ்வளவு சரிவுகளை ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை செய்தும் இந்த seeman பின்னாடி இவ்வளவு பேர் திரள்கிறார்கள் என்றால் அதுக்கு காரணம் என்ன? இதுதான் அவங்களுடைய நேற்றைய விவாதமாக இருந்திருக்கும். குறிப்பாக வந்து இந்த விஷயங்கள் எல்லாமே மேல்மட்டத்துக்கு உடனுக்குடனே தகவல் தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தடுத்திருக்காங்க. முதல் நாள் மாலை வரைக்கும் அப்துல் வகாப் கோவை மாவட்ட பொறுப்பாளர், ஒன்றும் மற்ற சகோதர சகோதரிகள் எல்லோரும் அங்கே இணைஞ்சி இந்த விஷயத்தை எடுக்கிறப்ப நெருக்கடி மேலே நெருக்கடி தான் வந்து சந்திச்சிருந்தாங்க. திட்டமிட்டதுக்கு ஏற்ற நிதி எல்லாம் கூட அங்கே இல்லை. தொடக்க காலத்தில் அவங்க கிட்ட இல்லை. அந்த மாநாட்டு பந்தல்லே வந்துட்டு குடங்களை ஏந்திக்கிட்டு நிறைய பிள்ளைகள் வந்தாங்க. அப்போ நான் ஒரு தொகையை எடுத்து போடுறப்ப அந்த தம்பி என்ன தெரிஞ்சவர் தான், அதனால சிரிச்சுக்கிட்டே நீங்களும் போடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். அந்த குடங்கள்ல வந்து நிறைஞ்சிருந்தது நல்லா பணம். சராசரியாக ஒரு ஐநூறுரூவா நூறுரூவான்றது ரொம்ப கம்மி. ஐநூறுரூவா ஐநூறுரூவா அப்படி தான் எல்லாருமே போட்டாங்க. நான்கு லட்சத்து சில்லற நான்கு லட்சத்தி முப்பத்தாறாயிரமும் இன்னும் தொகை அந்த இடத்துல மாநாட்டு பந்தல்ல எல்லோரும் மனம் ஓம்பி வந்து போட்ட தொகை மட்டுமே அதை அப்படியே ஒப்படைச்சி இது வந்து இவ்வளோ தொகை வந்திருக்குன்னு அந்த மாவட்ட பொறுப்பாளர்கிட்ட ஒப்படைச்ச செய்தியும் வந்திருக்கிறது. இதெல்லாம் வேற எந்த இதில் நடக்குமானா இல்லை. குடத்தோட ஓடிட்ட கதையெல்லாம் நடந்திருக்கு பல மீட்டிங்கில், பல கட்சி மீட்டிங்கில். இன்னும் சொல்லப்போனால் குடத்தை வந்து போட்டு நிதியெல்லாம் திரட்டிக்கிட்டு அதோட போனவங்க யாரு என்னெல்லாம் தெரியாது, அப்படிதான் நடந்திருக்குது. சில இதில் போடவும் மாட்டாங்க. ஏன்னா இவங்க போடுறதுக்கு எங்கே இருக்குது, இவங்க தான் காசை கொடுத்து அழைச்சிக்கிட்டு வராங்கல்ல. காசை கொடுத்து பிரியாணியை கொடுத்து அப்புறம் கூடுதலாக ஸ்நாக்ஸ் அப்படின்ற மாதிரி கொடுத்து சரக்கை கொடுத்து Udhayanithi யுடைய கூட்டத்துக்கு அது அப்படி கடைசி நேரத்தில் கூட்டு வந்தது தான் கோவை மாநாட்டில் இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச ஒரு அரங்க கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டதாக சொல்லி கமெண்ட்ஸ்லேயே போட்டிருந்தாங்க. பேசின தொகையை விட எங்களுக்கு கம்மியாக தான் கொடுத்து அனுப்பிச்சாங்க, வேறு எந்த ஏற்பாடும் செய்யவே இல்லை அப்படின்னு தான் நடந்தது. ஆனால் இந்த நிகழ்ச்சி முழுக்க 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 இதில் இருக்கக்கூடிய அத்தனை தம்பி தங்கைகளும் உணர்வாளர்கள், ஒவ்வொருத்தருடைய உழைப்பும் இதில் இருக்குது. இந்த உழைப்புன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பேர் செய்திருப்பாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. மேடையில் பேசி அவங்க பேர் வாங்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல வரல. அதுக்குன்னு நிறைய மெனக்கெடணும், படிக்கணும், நிறைய ஆவணங்களை வந்து தேடணும், அதை பற்றி நீங்கள் படித்து படித்து ஒரு மனசுக்குள்ளே வைக்கணும். நம்ம சொல்லக்கூடிய ஒரு தவறு, ஒரு செய்தி தவறாக போயிடுச்சுன்னா அது கட்சிக்கு பாதிப்பு. எவ்வளவு கட்டமைப்புக்குள்ளாக்க தான் நீங்கள் மேடையில் பேசணும். பேர் வாங்கணும்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு எடுத்துக்கிற சிரமங்கள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. ஆனால் அவங்க அறியப்படுற அளவுக்கு களத்தில் வேலை செய்கிறவங்க அறியப்படுகிறார்களா அப்படின்னாக்கா இல்லை அப்படின்றது தான் தெரியுது. நான் கண் கூட அங்கே பார்த்தேன், ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. மழை வந்து ஓய்ஞ்சிட்ட பிறகு நிகழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எல்லோரும் வந்து உட்கார ஆரம்பித்து விட்டார்கள். ஆறு மணிக்கு முன்பாக அந்த மேடைக்கு முன்பாக ஒரு பத்து அடி இருபது அடி இருக்கும் மேடைக்கு முன்பாக விட்டுட்டு பிறகுதான் நாற்காலியை போட்டு வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அந்த பக்கம்லாம் நிறைய தண்ணி சேறு சகதியாக அப்படி இப்படி நின்றுக்கிட்டே இருந்தது. உடனடியாக எங்கேருந்து நாலஞ்சு வாகனங்கள் லாரியில் வந்துட்டு அந்த ஜல்லிகள் உடைச்ச துகள் இருக்குல்ல, அதை வந்து அப்படியே கொட்டி கொட்டி நிரப்பிட்டு இருக்கிறப்ப நம்ம கட்சியினுடைய தோழர் ஒருத்தர் தான் அந்த கருப்பு சட்டையை உடனே கழட்டிட்டு பனியனோட கொத்தி கொத்தி வானலில் போட்டுக்கிட்டு இருந்தார். அதை ஒரு சகோதரி, அவங்க பேர் நான் மறந்துட்டேன், அது ஆனால் புகைப்படம் அது எப்படி நடந்ததுன்னா, நிகழ்ச்சி அவங்கள பார்க்குறேன், அவங்க அதை தூக்கிட்டு ஓடி ஓடி எல்லா இடத்துலையும் கொட்டி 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 காலால் நிரப்பி இருக்கிறாங்க. அவ்வளவு ஆண்கள் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட அதை நான் வாங்கி செய்கிறேன் அப்படின்னு செய்யலை. நாங்கள் பின்வரிசையில் உள்ளே மாட்டிக்கிட்டுன்னு அதை பார்க்குறேன். அவ்வளோ பேர் நின்றுட்டு இருக்கிறாங்க. அதுதான் எடுத்துக்கிட்டு ஓடி எல்லாத்துலேயும் கொட்டி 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 நிரப்பிட்டு வருது. தொடக்கத்துலேருந்து நிறைய வேலையை அதை இழுத்து போட்டு செய்துட்டு இருந்தது. இன்னும் மற்ற சகோதரிகள் நான் முதல் நாள் மாலை பார்த்துருந்தேன், அவங்களோட பேர் மறந்துட்டேன், இந்த வீடியோவில் இருப்பாங்க பாருங்க. ஒரு ஒரு நாற்காலியிலையும் வேற ஏதோ ஸ்டிக்கர் ஒட்டிருந்தது. முப்பத்தஞ்சாயிரம் நாற்காலியிலையும் அவங்க உக்காந்துக்கிட்டு அவங்க தான் எல்லாமே உக்காந்து ஒரு ஒரு ஸ்டிக்கரும் உருவி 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 அவ்வளவு கிட்டத்தட்ட ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் இரவு முதல் நாள் அந்த அளவுக்கு இருந்து அந்த சகோதரி அந்த வீடியோவில் இருப்பாங்க, அவங்க பாருங்க, பேர்லாம் தெரியல. அது உழைப்புன்னா அப்படி ஒரு உழைப்பு, இவங்க அப்படி ஒரு அப்படி ஒரு வேலை செய்து நேர்த்தியாக செய்து. எனக்கு நிகழ்ச்சி முடிஞ்ச உடனே ஒரு நூற்றுக்கணக்கான நண்பர்கள், தோழர்கள், சகோதரர்கள், தம்பி தங்கைகள் குடும்பத்தோடு வந்து என்கிட்ட நான் ஒரு ஆள்னு என்னையும் நினச்சி மதித்து புகைப்படம் எடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதை நான் இதை பெருமைக்காகலாம் சொல்லலை, களப்பணி வந்து என்னை இன்னும் பக்குவப்படுத்தணும் அப்படின்றத அவங்க பேசுறதுலேருந்து நான் உணர்ந்துக்கிட்டேன். எதுக்கு சொல்ல வரேன்னா, நான் விரும்பி அழைத்து ஒருவரை பேட்டியை ஒருத்தரோட நான் புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். யாருன்னா அந்த சகோதரி, அது பேர் ஏதோ சொல்லியிருந்தாங்க, அது அது படத்தை போடுறோம் பாருங்க. அதுதான் அந்த வானல்ல அந்த அந்த இதெல்லாம் கொண்டு போய் அவ்வளவும் கனத்த இது கொண்டு போய் கொட்டி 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 நிறச்சி வேலை செய்துக்கிட்டு இருந்தது அந்த சகோதரி தான். அதை நானே அழைச்சி அது கூட நின்று புகைப்படம் எடுத்துக்கிட்டது எனக்கு ஒரு பெரிய பெருமையாக இருந்தது. எல்லா பிள்ளைகளும் வேலை செய்தாங்க, யாரும் இல்லை. இது எனக்கு தென்பட்டது, அங்கே எடுத்தேன். மற்றவங்கள எடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்னொரு அணி முதல் நாள் இரவு பெண்கள் மட்டுமே அந்த நாற்காலியில் இருக்கிற ஸ்டிக்கர்லாம் எடுத்துட்டு அவங்க தான் அந்த நாற்காலியெல்லாம் அவ்வளோ நிரப்பி போட்டுக்கிட்டு இருந்தது.
வழக்கம் போல் எல்லா இடத்துலையும் அப்புறம் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த முடிஞ்சிட்டு இப்படி திரும்பி ஒரு பத்து நிமிடம் சில பேர்கிட்ட பேசி புகைப்படம்லாம் எடுத்துட்டு இருக்கிறாங்க. திரும்பி பார்த்தீங்கன்னா உயரம் உயரமாக உயரம் உயரமாக இப்படி இருந்த நாற்காலிகளெல்லாம் ஒன்று ஒன்றா அடுக்கி வச்சு வரிசையாக போய்கிட்டே இருக்குது. யாருன்னா எல்லாமே தம்பி தங்கைகள் செய்கிறது தான். அந்த இடத்துல ஒரு குப்பை ஒரு பாட்டில் கூட இல்லை, அப்படியே பொறுக்கி பொறுக்கி எல்லாத்தையும் எடுத்து வச்சு சுற்றுச்சூழல் பாசறை, அந்த குடிநீர் ரெண்டு பக்கமும் கிட்டத்தட்ட எவ்வளவு ஒரு எழுபதாயிரம் எழுபத்தஞ்சாயிரம் பேர் கிட்ட கூடியிருந்த அந்த கூட்டத்தில் எனக்கு தெரிஞ்சு அதை நான் சொல்ல வரல, மிகைப்படுத்தலை, இருந்த கூட்டம் அந்த இடத்துக்கு இவ்வளவு தான் வந்திருக்கணும். ஒரு லட்சத்துக்கு மேலே இருந்ததுன்னு சொல்கிறாங்க. அவ்வளவு பேருக்கும் குடிநீர் நல்லா தூய்மைப்படுத்தப்பட்ட இரண்டு பக்கமும் வச்சு நேர்த்தியாக செய்திருந்தாங்க. அந்த சுற்றுச்சூழல் பாசறை, குருதி கொணல் பாசறை, மருத்துவ பாசறை அங்கே இருந்தாங்க. யாருக்காவது எதனா ஆச்சுன்னா என்ன அப்படின்றத கவனிக்கிறதுக்குன்னு ஒரு மருத்துவர் பாசறை இருந்தது. எந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் மற்றவங்க நிகழ்ச்சியில் மற்ற கட்சி கூட்டத்தில் அப்படி இருக்குமாலாம் தெரியல. திரும்ப நான் பழைய இடத்துக்கே வரேன். நான் அந்த இன்டெலிஜென்ட் டிபார்ட்மெண்ட் கண் வைத்து காத்திருந்தார்கள் பார்த்திருந்தார்கள் சொல்ல வரல, அவங்களுடைய நோக்கம் எதுவாக இருந்ததுன்னு அவங்க கிட்ட பேசும்போது தெரிந்தது. மேல் இடத்துல இருந்து ரொம்ப தீவிரமாக கவனித்து அதுக்கான குறிப்புகளை அனுப்ப சொல்லி ஒரு உத்தரவு அவங்களுக்கு இருந்திருக்கலாம். வழக்கம் போல ஒரு நிகழ்ச்சிகளை பற்றி இதனுடைய தாக்கம் எப்படியாக இருக்கும், என்ன நடந்ததுன்னு ஒரு குறிப்பு கொடுக்கறது வழக்கம். மேல் இடத்துக்கு இன்டெலிஜென்ட் போகும். ரொம்ப முக்கியமானது அடுத்த நாள் காலையில் முதலமைச்சர் பார்வைக்கு அந்த கோப்புகள் போகும். அப்படி இதுவும் போயிருக்கலாம். இதில் என்னன்னா அவர்கள் எப்படி மறைச்சிருந்தாலும் வந்து அங்கே இருந்தது கிட்டத்தட்ட ஒரு கட்டுக்கடங்காத கூட்டம்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன சலசலப்பு, ஒரு சின்ன அலம்பல் இல்லை, அப்படி ஒரு பின் ஆஃப் சைலண்ட் இருந்துகிட்டு இருந்தது. இதில் ஒரே ஒரு குறை கந்திஷ்டி இருந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கந்திஷ்டி என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா மொழிபெயர்ப்புக்காக வச்சிருந்தது. நான் கூட அதை ரொம்ப வருத்தப்பட்டிருந்தேன். என்னோட இத்தனை லட்சக்கணக்கான பேர் கொண்ட, அதுவும் naam tamilar தம்பி தம்பிகளுடைய தங்கைகளுடைய அந்த அறிவு சா அறிவு அறிவு சார்ந்த தளம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. மிக தேடுதலுக்கானவர்கள் அவங்கெல்லாம், நிறைய ஆங்கில புலமை பெற்றவர்கள். அந்த ஜக்மோகன் சிங் இருக்கிறார்ல மா பேராசிரியர், அவர் வந்து பேசும்போது அவருக்கு மொழிபெயர்த்தவர் வந்து ரொம்ப சொதப்பல். அதை பற்றி நான் பிறகு கேட்ட உடனே, ஐயோ அது நாம் இங்கே ஏற்பாடு செய்ததில்லை, அங்கிருந்து அவர் கூட அவர் அங்கே பேசிட்டு இருக்கிறப்ப அவர் பஞ்சாப்ல இருந்தே ஒரு தமிழ் ஆளை அழைச்சிட்டு வந்தார். அவர் நட்பு ரீதியாக இருந்திருக்கலாம், அதனால் நான் வந்து நீங்கள் வாங்க மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து கூட இருங்கன்னு அழைச்சிட்டு வந்திருக்கலாம். அவர் கொண்டு வந்ததால் இவங்களால ஒன்றும் அதை மறுக்க முடியல. ஒரு கட்டத்தில் வேற வழியில் நீங்கள் அமைதியாக இருங்க, டிரான்ஸ்லேட் பண்ணாதீங்க, வந்துருங்க, அது எல்லாருமே புரிஞ்சுக்கிற மாதிரி தான் அவர் பேசுகிறாரு அப்படின்றதுன்னு அப்படி ஒரு வரவேற்பு. அவர் பேச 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 பார்த்தீங்கன்னாக்கா அந்த பாலசுப்ரமணியன் வந்து இதயத்தில் தான் இருக்கிறான். இங்கே பார்க்குறப்ப வந்து வெறும் குடும்பத்தோட சிறு சிறு பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. seeman அவர்களிடம் இன அழிப்புன்றதை வந்து கடத்தி ஒரு கதையாக கடத்தி அடுத்த தலைமுறை அடுத்த தலைமுறை அப்படின்றத சொல்றாரு. எண்பது லட்சம் பேர் இருந்த எங்களுடைய இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் அறுபது லட்சம் பேர் அழிக்கப்பட்ட வரலாறு. அங்கிருந்து தான் எங்களுடைய கதைகள் சீக்கிய இனத்தில் வந்துட்டு கதை, அது இன்றைக்கும் அந்த பாடல் கதை வந்து எங்களுக்குள்ளவே இருந்துக்கிட்டு இருக்கு.
அதை போல இங்கே வந்து இப்படி ஒரு கட்டமைப்பு இருக்கிறது என்றால் அது இங்கே தான் பார்க்குறேன். சீமானுடைய அந்த கட்டமைப்பு பிள்ளைகளோடு குழந்தைகளோடும் இளைஞர்களோடும் இந்த தலைமுறைக்கு இந்த இனப்படுகொலை இதில் நடந்த ஒரு மோசமான ஒரு இனப்ப இன அழிப்பை வந்து ஒரு கதையாக கடத்திக்கிட்டு போகிறத வந்து பார்க்க முடிஞ்சு. இதெல்லாம் பேசினார் அவர். அதை விட வந்துட்டு உங்களுக்கு மனோரஞ்சன் மனோரஞ்சன் வியாபாரி, அவர் வந்து மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர். சிறை ஒரு சமூக போராளி என்பதற்காக சிறைப்படுத்தி அஞ்சு வருஷம் வச்சுட்டு இருந்தாங்க. எழுத படிக்க அங்கே தான் கற்றுக்கிறதா சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு இலக்கியவாதியாக பின்னாடி உருவாகிறாரு. நாற்பத்தி ரெண்டு விருதுகளுக்கு மேலே பெற்றவர். சொன்னார் மிக நேர்த்தியாக, ஒரு ஐந்து மாநிலங்களை தவிர்த்து மீதி எல்லாமே நம்ம ஒன்றுக்குள்ள ஒன்றா தான் இருப்போம். ஏன்னா நமக்குன்னு ஒரு இலக்கிய அடையாளம், மொழி அடையாளம், இன அடையாளம் என்று இருக்கிறது. அந்த நான்கு ஐந்து மாநிலங்கள் மட்டும் இந்தி என்பதை மட்டுமே பிடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. நமக்கும் நமக்குன்னு ஒரு மொழி இருக்குது. நம்ம மொழியை விட்டு விட எங்கள் மொழி வங்காளத்தை வங்க மொழியை நான் விட்டு விட முடியாது. உங்களுடைய தமிழ் மொழியை நீங்கள் விட்டு விட முடியாது. உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நாங்கள் வந்து நிற்கிறோம், எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்கள் வந்து இருங்க. மற்ற மாநிலத்தை எல்லோரும் ஒருங்கிணைத்து எங்களுக்கான மொழி இங்கே இருக்கிறது, இந்தி எதற்கு குறுக்கால் என்ற கேள்வி நம்ம கேட்டு ஆகணுன்றதை பற்றி பேசியிருந்தார். குறிப்பாக சீமானுடைய அந்த கட்டமைப்பை வந்து மிக பிரம்மாண்டமாக பாராட்டி பேசியிருந்தார். இப்படி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கலன்றதே அவர் சொல்லியிருந்தார். இந்த ஒருங்கிணைப்பில் அது ஒன்று மட்டும்தான் சொதப்பலாக இருந்தது. அதுக்கும் naam tamilar கட்சி பொறுப்பு இல்லை. ஏன்னா அது அவரே அழைச்சிக்கிட்டு வந்தார் ஆங்கில மொழிபெயர்ப்பாளர். அவருக்கு வந்து மேற்கு வங்கத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் பேசினார் இல்லைங்களா, அவருக்கு வந்து மொழிபெயர்த்தவர் மிக பிரமாதமாக மொழிபெயர்த்தார். அழையா அழகாக சொன்னார். சொன்ன வரிக்கு வரி தமிழில் மொழிபெயர்த்துட்டு இருந்தார். அது பிரச்சனை இல்லை. இந்த ஜக்மோகன் சிங் அவருக்காக தான் ஒரு சின்ன சொதப்பல். அதுக்கு கூட நாங்கள் நினைச்சிருந்தா ஏற்பாடு பண்ணியிருக்கலாம். அவரே அழைச்சிக்கிட்டு வந்ததால் அது ஒன்றும் பண்ண முடியாமல் போச்சு அப்படின்னு குறை இருந்தது. மற்றபடி இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மாபெரும் துயரத்தை துயரத்தை சொல்லும் இந்த விடயமும் வெற்றிகரமாக மிக பிரம்மாண்டமாக முடிந்தது. அதே நேரத்தில் உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஈழம் மண்ணில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு இன்னும் எழுச்சியாக இருந்ததை பார்க்க முடிந்தது புகைப்படங்கள் மூலமாக. பிரான்ஸ், லண்டன், கனடா, இன்னும் பல்வேறு நாடுகளில் நீங்கள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா முன்பை விட இன்னும் ஒரு பெரிய எழுச்சி, இன்னும் ஒரு பெரிய எழுச்சின்ற மாதிரி தான் அங்கங்கே கூட்டத்தை வந்து பார்க்க முடிந்தது. மிக சிறப்பாக இந்த ஆண்டு உலகம் முழுக்க இருந்தது. கூடிய சீக்கிரம் இந்த வேகம் இன்னும் அப்படியே வந்ததுனாக்கா மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை உலக நாடுகளுக்கு இங்கே நடந்தது ஒரு இன அழிப்பு, ஒரு ஜெனோசைடு, இதற்கான தீர்வு வந்து கட்டாயம் வேணும், போர்க்குற்றத்துக்கான விசாரணை தண்டனையும் வேண்டும், பொது வாக்கெடுப்பு வேண்டும் என்ற அந்த அந்த இலக்கை நோக்கி அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் வந்து உலக நாடுகள் முழுக்க எல்லா இடத்துலையும் கிட்டத்தட்ட கடந்த காலங்களை விட இப்பொழுது முன்னேறியதாக இருக்கிறது இளைஞர்கள் மத்தியில். அந்த கட்டமைப்பு இங்கே தமிழ்நாட்டில் சீமானுடைய அந்த நிகழ்ச்சி நேற்று வந்து நேற்றுக்கு முதல் நாள் நேற்று வந்து அதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. நேற்றுக்கு முதல் நாள் நடந்த அந்த நிகழ்ச்சி களத்தில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி சகோதரர்கள்லாம் வந்து அவ்வளவு அவர்களும் வந்து ஏதோ வந்துட்டு போனாங்கலாம் சொல்ல முடியாது. அவர்கள் பங்குக்கான அந்த உழைப்பை கொடுத்து கொண்டு தான் அங்கே இருந்தாங்க. அவர்கள்லாம் ஒரு டீமாக சேர்ந்து வரவங்களுக்கு கைடு பண்ணுறது, ஒருங்கிணைக்கிறது, பார்க்க பார்க்க அப்படி ஒரு இப்படி இப்படி ஒரு வேலைகளை செய்ய முடியுமா அப்படின்றது தான் இருக்குது. அங்கே வந்து வழக்கம் போல் அந்த விசில் அது இதெல்லாம் இல்லை. அந்த மன்மோகன் இவர் ஜக்மோகன் சிங்கு பேசும்போது மட்டும் அவர் பேசின அந்த விஷயம், இது நடந்தது ஜெனோசைடு தான் அப்படின்றத அடித்து சொல்லுங்க, இதுக்கான பதிலை தேடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில எமோஷனல் வார்த்தைகளை மட்டும் தங்களை மீறி கைத்தட்டி விசில் அடித்ததெல்லாம் நடந்தது. ஏன்னா அது வந்து விட்டுவிடக்கூடாது, இதற்கான பதிலையும் எடுக்கணும், பழியையும் எடுக்கணும். அதான் விஷயம். பழி எடுக்கணும்னு சொன்னாலும் இதுக்கான பதில் நம்ம எடுக்கணும். இந்த சமூகத்திலிருந்து அழுத்தம் கொடுத்து ஒரு அரசியலை கொண்டுட்டு வரணும் அப்படின்னு. இவர்கள் எல்லோரும் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறாங்களோ அப்பொழுது போகிற போக்கில் ஒரு காட்டு காட்டுனாரு திமுகவை. இந்த மாநில கூட்டாட்சி இருக்குல்ல, கூட்டாட்சி அரசுக்குன்றதுலாம் திமுகவுக்கு வெறும் வாய் சவடால் தான். அவர் நீண்ட நெடிய காலம் பேராசிரியர், அவர் பல்வேறு கட்டங்கள்ல அந்த அரசியல்லாம் பார்த்தவர். அந்த அனுபவத்தை வச்சு கிளியராக சொன்னார், திமுக அந்த கூட்டாட்சி சுயாட்சின்னு பேசுறதுலாம் ஒரு வாய் சவடால் தான், வாய் சவடால் அரசியல். அது ஆக்கப்பூர்வமாக ஒரு காலமும் அவங்க செய்ய போகிறதில்லை அப்படின்னு செய்யக்கூடிய கட்டமைப்பாக naam tamilar கட்சி இந்த தலைமுறை இந்த அரசியல் அப்படியே முன்னெடுத்து மேலே வரணும் அப்படின்றது தான். அப்புறம் நிறைய இன்டலெக்சுவல் வந்து பேசியிருந்தாங்க. இறுதியாக அதை தான் சொல்ல வரேன். seeman இந்த மேடையில் ஒரு கூட்டணியை பற்றி அறிவிப்பார், ஒரு பெரிய அளவில் அறிவிப்பார்லாம் சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒன்றும் அறிவிக்கல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக சொன்னார். திருடர்களோடும் இதே திருடர்களோடும் இதே கொள்ளைக்காரர்களோடும் நான் கூட்டணி வைத்து எதை சாதிக்க போறேன், அதற்காகத்தான் நான் வந்தேனா என்ற ஒரு கேள்வியை வந்து வைக்கிறார். மக்கள் மத்தியிலே வச்சார். யாரை குற்றவாளி, யார் கூட்ட இனப்படுகொலை குற்றவாளி ஒருத்தர், இன்னொரு அரசியல் ஊழல் குற்றவாளிகள், யார் யார் மேலாம் நம்ம குற்றம் சுமத்துறோமோ அவர்களோடவே கை கோர்த்துக்கிட்டு இந்த பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டுக்காக நான் அரசியல் பண்ணேன்னா அப்புறம் ஊழலுக்கு எதிராக நான் பேசிய அரசியல் என்ன ஆகுது? அதே கொள்ளைக்காரர்களோடும் திருடர்களோடும் நான் கூட்டணி வைக்க வேண்டியது எந்த விதத்தில் சரியானதாக இருக்கும், அதற்காகத்தான் நான் வந்தேன். இது ஒரு மாற்று அரசியல் நடப்போம் அப்படின்றத நான் பல முறை அதை சொல்லியிருக்கேன். கூட்டணின்றதும் போகிற போக்கில் ஒரு வார்த்தை நான் பேசியிருக்கிறேன். ஆனால் தனித்து நிற்கிறப்ப இதெல்லாம் நடக்குமா நடக்குமான்ன்றாங்க. திமுகவுக்கே நடக்குமா நடக்குமான்னு ஒரு எதிர்காலம், அப்போ ஒரு அப்போ ஒரு எதிர்காலமே இல்லாமல் இருந்த ஒரு காலகட்டம். இந்தி எதிர்ப்பு என்ற ஒரு பெரும் சூறாவளி புயல் மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தது. அதில் தான் வந்து திமுக மேலே உட்காந்து ஈழத்தடிகளார் போட்ட பிச்சைன்னு சொல்லலாம். அதில் தான் திமுக மேலே மேலே ஏறி வந்து இப்போ ஒரு சூழ்நிலை உருவாகிட்டு இருக்குது. நீ இந்தி திணிப்பு, ஒரே நாடு ஒரே மொழி எனும்போது எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய துணிச்சல் வேற இங்கே திராவிட கட்சிகளுக்கு ஒருவருக்குமே இல்லை. ஊழல் பேர்வழிகளாக சிக்கிக்கிட்டு தன்னுடைய குடிமையை ஒன்றிய அரசு கையில் கொடுத்துட்டு உட்காந்துக்கிற அவர்களால் ஒரு பொழுதும் துணிவாக போராட முடியாது. எதற்கும் துணிந்த ஒரு போராட்ட களமாக இருப்பது naam tamilar கட்சி களமும் தம்பிகளும் தங்கைகளும் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் தான். அந்த சூழ்நிலை வரும்போது நமக்கான ஒரு அரசியலாக இங்கே மாறும்.
எங்கிருந்தோ வந்த மனோரஞ்சன் சொல்றாரு, எங்கிருந்தோ வந்த ஜக்மோகன் சொல்றாரு, ஜக்மோகன் சிங், நமக்கென்று ஒரு மொழி இருக்கிறது, நமக்கென்று ஒரு இனம் இருக்குது, நமக்குன்னு ஒரு இது எல்லாமே நமக்குன்னு இருப்பதை இன்னொருத்தர் எப்படி தட்டி பறிக்க விட்டுக்கிட்டு இருக்க முடியும்? எல்லாம் ஒன்றுன்னு சொல்லிட முடியாது. உங்களுக்கான கலாச்சாரம் வேற, எங்களுக்கான கலாச்சாரம் வேற, ஒரு ஒரு மாநிலத்துக்குமான கலாச்சாரம் பண்பாடு வேற, மொழி வேற, வேலை வாய்ப்பு வேற, எல்லாமே வந்து நீங்கள் ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான இளைஞர்களை வேலையற்றவர்களாக மாற்றிக்கிட்டு நீங்கள் பேசக்கூடிய இந்த அரசியல் சரியானது அல்ல அப்படின்னு வந்து ஒன்றிய அரசின் மீது வைக்கிறாங்க. அதற்கான ஒரு காலம் சூழலை வரும்போது naam tamilar கட்சியும் அந்த இடத்துல எப்படி திமுக மேலே வந்து உக்காந்ததோ அதை போல ஒரு சூழ்நிலை naam tamilar கட்சிக்கு கட்டாயம் அமையுன்றது தான் அங்கே கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாடமாக இருந்தது. அந்த மேடையும் அந்த இடமும் அந்த சூழ்நிலையும் அங்கு நடந்த அரசியலும் இதைத்தான் அந்த தலைமுறைக்கு சொல்லியிருக்கிறது. அங்கே இருந்தது லட்சக்கணக்கான பேர், இந்நேரம் அது வந்து பல லட்சம் பேர்களுக்காக இந்த அரசியல் போய் சேர்ந்திருக்கும். வழக்கத்தை விட மிகவும் ஆவேசமாக நிறைய கருத்துக்களை முன்வைத்து பேசியிருந்தார். அதெல்லாமே உள்ளே இருக்குது. அதை பற்றி நான் திரும்ப பேசணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் நேரம் இருந்தால் அதை போய் பாருங்க. அதை இந்த அரசியல் தான் நமக்கான அரசியல், இதை ஒட்டி நம்ம முன்னெடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்றது இருக்குது. மற்றவர்களை பற்றி பேசணும் அப்படின்னு இருந்தாலும் கூட அது எனக்கு தேவையற்றதாக இருக்கிறது. என்ன சின்னத்தை வைத்து கொண்டு இருப்பதால் மட்டுமே வந்து எல்லோரும் அப்படி இருந்து விடுவார்களா அப்படின்னு ஒன்றும் இல்லை. அந்த சின்னத்தை வைத்துக்கொண்டு யாருக்கு வாக்கு கேட்க போகிறோம், யாருக்கான அரசியல் செய்ய போகிறோன்றது தான் இருக்குது. காலம் எல்லோருமே வந்து அம்பலப்படுத்தும்ல, எல்லோருமே வெளிப்படுத்தும். காத்துக்கிட்டு இருப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.